அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருந்தகைகளுக்கும் மாலை வணக்கம். பல குரல் mimicry எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சாக்க கை தட்டுங்க. அப்படியே இன்னும் பத்தல. ஆஹ் இதுதான் இதுதான் வேணும், இதுதான் வேணும். மகிழ்ச்சி. இந்த மாலை நேரத்துல ஒரு குழந்தை பசிக்கிறதா எப்படி இருக்கும்? இந்த பானையில ஒரு குழந்தை பசிக்கிறதா எப்படி இருக்கும்? இந்த குரல்ல அந்த குரல் இப்போ. நன்றி. அடுத்ததா நம்ம அப்துல் கலாம் ஐயா, மேதகு அப்துல் கலாம் ஐயா மறைந்து போயிட்டாரு. அவரு இந்த மேடையில பேசினா எப்படி பேசியிருப்பாரு?
There is a beauty in the character. When there is a beauty in the character, there is a harmony in the room. When there is a harmony in the room, there is a peace in the room. ராணிமோரே அவரங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வெளியிட இருக்கிறார்கள். அதற்கு என்னை கூப்பிடவில்லை என்றாலும் நான் கலந்து கொண்டு நான் வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இயக்குநருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது போல கலைத்துறையும் அது மட்டும் இல்லாமல் இந்த உலகம் முன்னேற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. ஜெயஹிந்த். Thank you.
அடுத்ததாக இந்த மேடையில விஜயகாந்த் சார் பேசினார்.
என்ன மகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏதாவது சொல்லுங்க மகளே, நீங்க சொன்னா தான் நான் பேச முடியும். நல்லா இருக்கீங்களா? ஆ, அப்படி சொல்லுங்க மகளே. அதாவது காசுனே பெரிய காசு, இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு போவோம், நம்ம காசு முக்கியம். நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அது அந்த வர வரைக்கும் சொல்லுங்க. அதான் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க தேடுறீங்களா? கையை ஒருத்துங்க, அப்படி தூக்கி பாருங்க, அப்படி நினைச்சுக்கிட்டு வரீங்க. அங்கதான் இருக்கு, வரட்டுமா?
ஏய், இங்க என்ன சொல்லுது? ஜெசி ஜெசின்னு சொல்றா. டேய், ஒரு நிகழ்ச்சி நடத்த எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? ஆட்களை கூப்பிடணும், அப்புறம் டீ வைக்கணும், இப்ப நிறைய இருக்குடா. இதையெல்லாம் தாண்டி நடத்தும் போது தான் அந்த நிகழ்ச்சி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. வரட்டுமா? நன்றி.
அடுத்ததாக இந்த மேடையில விஜய் சேதுபதி அவர்கள் பேசிட்டு பேசுறாரு.
சே, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, கும்முன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல, இந்த ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டாங்க, நல்லா இருக்கு. சார், ஒரு திரைப்படத்தை நான் நடிக்கிற போது சும்மா ஹாப்பியா இருக்கும். ஆனா அதை விட இந்த அச்சமில்லை அச்சமில்லை படத்துக்கு வந்த உடனே செம்ம ஹாப்பியா இருந்துச்சு. எல்லாரும் ப- முகத்தை பாக்குற போது சூப்பரா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. உடனே ஒண்ணு சொல்லுங்க,
பா!
Thank you. அடுத்ததாக இதே மேடையில வந்து மொட்டராஜன் பேசுறாரு. மொட்டராஜன்.
சூப்பர் படமா, அச்சமில்லை அச்சமில்லை சூப்பர் படமா.
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபைவ் தௌசண்ட் வேற இன்கிரிமெண்ட். Enjoy enjoy.
மாதிரி உயர்ந்தக்கூடிய சூர்யா அவர்கள் பேசுறார்.
எல்லாருக்கும் வணக்கம். சூப்பரான மேடை, நல்ல ஒரு மேடை. அரப்புக்கு செய்வோம், எல்லாரும் போட்டு இணைவோம். அதாவது மக்கள் எல்லாரும் போட்டு செஞ்சா நம்ம எல்லாரும் இந்த உலகத்தை மாற்றலாம். சொல்லிக்கூடிய விடைபெறுகிறோம். நன்றி, thank you, thank you.
அடுத்ததாக ஜெயலலிதா அம்மா இங்க பேசுறாங்க. மறைந்த அம்மா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களா நான், மக்களுக்காகவே நான். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனித்து நின்று போட்டியிடுகிறோம். அதற்கு எதிர்கட்சிக்கு திராணி இருக்கு என்று கேட்டுக் கொள்ளுங்கள். நான் மக்களா நான், மக்களுக்காகவே நான். நன்றி சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய ஜாம்பவான் வைரமுத்து அவர்கள் இந்த மேடையில பேசினா எப்படி இருக்கும்?
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு ஒரு சட்டியில் இரண்டு தவளைகள் குதித்தது. அது மேலும் மேலும் தவியது. அது என்ன சட்டி என்று தெரியுமா? அது தயிர் சட்டி. இரண்டு தவளைகளும் மாறி மாறி தவிக்கிற போது மேலே மேலே ஏற முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. பிறகு அது தவி தாவி தாவியது, மீண்டும் விழுந்தது, மீண்டும் தாவியது. பிறகு அது கஷ்டப்பட்டு மேலே ஏறியது. பின்புதான் தெரிந்தது அது தயிர் சட்டி வெண்ணெய் சட்டியானது. சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அப்புறம் வந்து எஸ் ஜே சூர்யா இங்க வந்து பேசுறாரு. சமீபத்தில் ஒரு படம் வச்சிருக்கல, என்ன படம் அது? டபுள் கெட்டப்ல போட்டிருந்தாரு, மார்க் ஆண்டனி. அந்த மார்க் ஆண்டனில வந்து அப்பா கேரக்டர் நடிச்சிருப்பாரு அவர்.
டேய் அப்பா, டேய் டேய், நீங்க பெத்த புள்ள அஞ்சு பத்து காலத்து போட சிக்க எடுத்துட்டியா? ஒரு சிக்க சிக்க சிரிக்கு பொறுப்புக்கு பண்ணாயே. டேய் டேய், போட்ட பால போட முடியும் கேட்கல. ஒரு சிரிக்க பத்து ஆ நாக்கு பண்ணி பெரிய மகன்.
இது ஃபாஸ்டா போறது, ஸ்லோவா.
ஏன் பூ இருக்கு இல்லையா? அந்த பூ ரொம்ப சும்மா இருக்குது.
Guarda che sono con ste mariette,
ஏன் இருக்குது எறும்பு? அந்த எறும்பு என் மூக்குல போகுது.
una cupolella che si era alzata,
ஏன்னா அது அப்படிதான் இருக்கும். ஆ, புரிஞ்சுக்கிட்டா? நீ இல்லைனா?
passa scampagnando per Toledo.